ஆக்ஷன்லயே தோத்து போயிடுறோம். இதுக்கப்புறம் எதுக்கு மேட்ச் கிரவுண்டுக்கு எதுக்கு வரணும்?
ஹாய் கைஸ், இந்த வீடியோவை பார்க்க வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படா ஐபிஎல் ஆக்ஷன் வரும், ஸ்ரேயஸ் ஐயர் எந்த டீம் போவார், ரிஷப் பண்ட் கண்டிப்பாக பஞ்சாப் தான், ஆர்சிபி கண்டிப்பாக கேஎல் ராகுல் எடுக்க போகிறாங்க, கோலி அண்ட் குட்டி கோலி பார்ட்னர்ஷிப்பு சின்னசாமி ஸ்டேடியம் சும்மா தெறிக்க விட போகுதுன்னு நம்ம ஏகப்பட்ட கனவு கண்டுக்கிட்டு இருந்தா ஐபிஎல் ஆக்ஷன் வந்துச்சு, நடந்தும் முடிஞ்சிருச்சு. நம்ம எதிர்பார்த்த எதுவுமே நடக்கல. கமல்ஹாசன் பிக் பாஸ்ல சொல்லுவார், அவர் சொல்கிற மாதிரி எதிர்பாராதே எதிர்பாருங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடந்துச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் முக்கியமாக எதை பற்றி பார்க்க போனால், ஆர்சிபி டீம் இந்தாட்டி ஆக்ஷன் என்னெல்லாம் பண்ணாங்க, எந்தெந்த பிளேஸை எடுத்தாங்க, ஆர்சிபி டீமோட ஸ்குவாடு ஒர்த்தா, இந்த தாட்டியாவது ஈசாலா கப்பு நமதே ஆகுமா இல்லையான்றதான் ஒரு சின்ன அனலைஸ் நம்ம பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்து எந்த டீமோட ஸ்குவாட் அனலைஸ் பண்ணலாம்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் ஆக்ஷனுக்கு முன்னாடியே 3 பிளேயர் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. விராட் கோலி, யஸ் தயால், படிதார். 83 கோடி அங்கே பர்சல் இருந்துச்சு. 83 கோடி வச்சு கண்டிப்பாக கேரளாவில் ஆர்சிபி தான்டா, வேற டீம் விட மாட்டாங்க. கோலி அண்ட் குட்டி கோலி பார்ட்னர்ஷிப்பு சின்னசாமி ஸ்டேடியமே சும்மா சதற போகுது. அப்படியே குட்டி கோலி ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் போட்டு அதுக்கப்புறம் 8 வருஷம் தேவையில்லைன்னு சொல்லி ஏகப்பட்ட பில்டப்பில் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அது சுத்தமாக நடக்கவே இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், கேரளா டெல்லிக்கு சோடுன்னு வந்ததுக்கப்புறம் ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் மனசே விட்டுட்டாங்க. ஆர்சிபி ஒரு பிளேயர் எடுப்பாங்களா, அந்த போஸ்ட் கமெண்ட்ஸ் பாருங்க, அப்படியே கதறிக்கிட்டு இருப்பாங்க. என்னடா நீங்கள் ஆசை காட்டி மோசம் பண்ணுறீங்களா, கேரளா எடுப்புன்னு அவ்வளோ பில்டப் பண்ணலாடா, கேரளா ஒரு பிட்டு கூட பண்ணலையாடா, ஒரு 2 கோடி ஒரு 16 கோடி கேட்டிருந்தா டெல்லிக்கார மாமா விட்டு கொடுத்துருப்பாருடா, நீங்க என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படி கதறிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஆக்ஷன் பண்ண நினச்சி பாருங்க, எல்லாருமே யோசிச்சது கண்டிப்பாக கேரளா ஆர்சிபி போக போறாரு. ஏன்னா அவங்க போட்ட போஸ்ட்டாக இருக்கட்டும், அவங்க கொடுத்த ஹிண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கண்டிப்பாக கேரளா எடுத்துட்டுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆசை காட்டி ஏமாத்திட்டாங்க ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே. நாங்கள் எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. எல்லாருமே போட்டு ஆர்சிபி கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க, என்னடா ஸ்கோர் எடுத்து வச்சிருக்கீங்க, என்னடா கேரளா ஒரு மேட்ச் கேரளான்னு எடுக்கல, அட்லீஸ்ட் பட்லரே எடுத்துக்கலாமே, சரி இஷான் கிஷன் எடுக்கலாம்னு பார்த்தா இஷான் கிஷனுக்கு அவங்க பையே போல. எனக்கு அதான் காய்ஸ் ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு ஸ்டார் பிளேயர் யாருமே எடுக்கல. சரி கடைசியில் யாரை தான் எடுக்க போறாங்க பார்த்தா விக்கெட் கீப்பர் இல்லாமல் ஆர்சிபி ஆட போறோம்னு நினச்சிட்டு இருந்தா, இல்லை கோலி விக்கெட் கீப்பிங் பண்ண போறான்னு சொல்லி எல்லாம் கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட் எடுத்தாங்க. ஃபில் சால்ட் பை வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. Kohli and Phil Salt opening இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கேஎல் ராகுல் எடுக்காததுக்கு இந்த ஒரு காரணம் தோணுச்சு கைஸ். ஏன்னா வந்து இப்போ ஆர்சிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோலி தான் கேப்டன் பண்ண போறா சொல்றாங்க. இப்போ கேஎல் ராகுல் ஆர்சிபி எடுத்தா கேஎல் ராகுலுக்கு மொத்தம் கேப்டன்சி கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு கேள்வி வரும். அதுக்கு நம்ம கேஎல் ராகுல் எடுக்க வேணாம், நம்ம கோலி எடுத்து கோலி கேப்டன்சி பண்ணட்டும், அவருக்கு பார்ட்னராக ஃபில் சால்ட் எடுப்போம் சொல்லி ஃபில் சால்ட் எடுத்து அவர் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். ஆல்ரெடி ஜிதேஷ் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். ஆனால் ஒரு ஃபாரின் விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் வேணும், அதில் ஃபில் சால்ட் எடுத்துக்கலாம், அவர் ஓப்பனிங் ஆடணும்னு சொல்லி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். கோலி கேப்டனாக ஆடணுன்றக்காக கேஎல் ராகுல் எடுத்துருக்க மாட்டாங்க நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா 14 கோடி ஆர்சிபி எடுத்துக்கலாம், என்ன பண்ணி தொலைகிறது, எடுத்து தொலைலையே.
எனக்கு தெரிஞ்சு கோலி கேப்டன்சி பண்ணுறக்கா வேணா ஆர்சிபி அவங்க எடுக்காம விட்டுருக்கலாம். அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால ஆர்சிபி எடுக்காத பி ஆர்சிபி மனசில் மனசை விட்டுட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் யாரை தானே எடுப்பீங்க பார்த்தா பட்லர் எடுக்கல, சிராஜுக்கு ஆர்டிஎம் பண்ணல. ஆட போங்கடா டேய், நீங்கள் என்னடா ஆக்ஷன்லேயே தூக்குறீங்கன்ற மாதிரி ஒவ்வொரு ஆர்சிபி ஃபேன்ஸும் அவ்வளோ காண்டாயிட்டாங்க. சரி, ஃபர்ஸ்ட் பை அவங்க யாரை பண்ணாங்களா, லியம் லிவிங்ஸ்டன் பண்ணாங்க. மொத்தம் என்ன கேட்டால் லியம் லிவிங்ஸ்டனோட பை நல்லா ஒருத்தான பை தான். பெரிய பெரிய ஸ்டேடியத்திலே கிரவுண்டை வெளியே எடுப்பாரு. சின்னசாமி மாதிரி சின்ன ஸ்டேடியத்தில் மாட்டிக்கலாம், எல்லா பாலுமே கண்டிப்பாக வெளியே போயிடும். லியம் லிவிங்ஸ்டன் கொஞ்சம் கண்டிப்பாக கொஞ்சம் ஒர்த்தான பை தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா பண்ணாங்க. ஜித்தேஷ் சர்மா அண்ட் லிவிங்ஸ்டன் வந்து நல்ல ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான் இருப்பாங்க. ஜித்தேஷ் சர்மா பஞ்சாப்க்கே வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் நல்லா ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் போன சீசன் கொஞ்சம் வந்து ஆஃப் சீசனாக இருந்துச்சு. போன சீசன் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணல. ஆனால் அதுக்கு முன்னாடி சீசன்லாம் மேட்ச் நல்லா ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. இந்த ரெண்டு பையுமே என்ன கேட்டால் ஒரு நல்ல பை தான். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியான மாதிரி ஃபீல் ஆச்சு. ஜித்தேஷ் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா 11 கோடிக்கு எடுத்தாங்க. 11 கோடி இல்லாமல் ஒரு 8 கோடி 7 கோடிக்குள்ள கிடச்சிருந்தா ஒரு நல்ல பையாக இருந்திருக்கும். லியம் லிவிங்ஸ்டன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசுக்கு அது ஒர்த்து தான். ரெண்டு பேருமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணுங்க, இந்த ஆக்ஷன் விட்ட அம்மா மேலே ஆர்சிபி ஃபேன்ஸ் ரொம்ப காண்டே இருப்பாங்க. ஸ்டாருக்கு 11, வெறும் 11 கோடிக்கே ஸ்டாருக்கு ஆர்சிபி கிடச்சிருப்பான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் விட்றோமா ரெடி பை 3 2 2 அப்படிங்கிறது டெல்லிக்கார கட்ட தூக்கிட்டேன். கரெக்டாக 3 2ன்னு சொல்ல சொல்ல அந்த டெல்லிக்கார அவங்க பார்த்தா அந்த டெல்லிக்கார நினச்சி போல நம்ம இந்த மாதிரி ரொம்ப எதிர்பார்க்குறது போலன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளு தான் வச்சுக்க 50 லட்சம் சொல்லி 12 கோடி எழுதி விட்டேன். 12 கோடிக்குள்ள ஸ்டாருக்கு இன்னும் 2 பிட்டு பண்ணியிருந்தா கண்டிப்பாக ஸ்டாருக்கு ஆர்சிபி வந்துருப்பாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 2 பிட்டு போடவே இல்லை. ஆர்சிபி சுத்தமாக லக்கே இல்லை கைஸ். ஒன்றா அந்த ஆக்ஷன் விட்றாம டக்குன்னு சோல்டு அடிச்சிருந்தா 11 கோடிக்கே ஸ்டார் கிடச்சிருக்கலாம். அந்த மாதிரி பொறுமையாக அடிக்குது, டெல்லிக்காரன் தூக்கிட்டு டெல்லிக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஸ்டார்க்கு போயிட்டாரு, ரபாடாக்கு முன்னாடி போனா ரபாடாக்கு போனாங்கன்னா ரபாடா எடுக்க முடியல. சரி ஸ்டார்க்கு ரபாடா இல்லை, அடுத்தது பெரிய பவுலர் கேம் பண்ணாங்கன்னா ஏசல் கேம் பண்ணி வச்சிருக்காங்க. ஏசல் நல்ல பவுலர் தான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் வந்து சின்ன சின்ன விஷயத்தில் ஆல்ரெடி அவர் வந்து கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அது வந்து ஆர்சிபி சின்ன விஷயத்தில் ஆடினாங்கல்ல இது மாதிரி சீசன்லாம், அப்போ வந்து கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் திரும்பவும் அவர் மேலே நம்பிக்கை எடுத்திருக்காங்க. நல்ல பவுலர் தான், அதில் எந்த குறையும் கிடையாது. அவரோட விலையுமே ஒரு 12 கோடி, 12 கோடி கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு. 12 கோடிக்கு நீ ஏசல்வுட் போகிறது 12 கோடி நீங்கள் ஸ்டார்க்கே போயிடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏசலோட பை மட்டும் எனக்கு கொஞ்சம் கிடைச்சிச்சு. ஏசலோட போதால் ஸ்டார்க்கே அவங்க எடுத்துக்கலாமோ என்னமோன்னு. ஆனால் ஸ்டார்க் எடுக்க ஆர்சிபி கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லி ஆகணும். அப்புறம் வந்து ராசிக் டார்னு ஒரு டெல்லிக்கான பிளேயர் வந்து எடுத்தாங்க. அவர் வந்து ஆல்ரவுண்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் போன சீசன் வந்து மீடியம் ஃபாஸ்ட் தான் போடுறாரு. ராசிக் டார் 6 கோடியுமே எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சி அடிச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா 6 கோடிக்கு எதுக்கு ராசிக் டார் எடுக்கணும்? 6 கோடிக்கு வந்து டெல்லி எனக்கு ஏற்றி விட்ட மாதிரி இருந்துச்சு, எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் 6 கோடிக்கு எனக்கு ஏசல்வுட் பையும் அந்த ராசிக் டார் பையும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியாக மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் டே முடியல. அப்புறம் வந்து சுயாஷ் சர்மா எடுத்தாங்க. எனக்கு சுயாஷ் சர்மாவோட பை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு காய்ஸ். நான் நினச்ச பார்க்கல, நான் வந்து ராகுல் சார் எடுப்பாங்க, இல்லை சுயாஷ் சர்மா எடுத்தது ரொம்ப சூப்பரான பையா இருந்துச்சு. அது 3 கோடி கிட்ட நினச்சா எனக்கு 3.5 கோடி கிட்ட கிடைச்சா நினைக்கிறேன். உங்களுக்கு சுயாஷ் சர்மாவோட பை ரொம்ப சூப்பரான பையா இருந்துச்சு. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டேல ஆர்சிபி எடுத்த பைலாம் எப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஆர்சி ஃபேன்ஸ் வெறுப்பத்தோம், ஆர்சி ஃபேன்ஸ் கடுப்பேத்தோன்ற எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஆர்சி ஃபேன்ஸ் நினைச்ச ஒரு பிளேயர் கூட அவங்க எடுக்கல. இப்போ இவங்க நினைச்ச பிளேயர் தான் எடுக்கணும் இது இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு எடுத்திருக்கு வாய்ப்பு இருக்குது. நடராஜன் கூட ஆர்சிபி எடுக்க வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் நடராஜுமே அவங்க எடுக்கல. அதான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, டவுட்டாக இருந்துச்சு. இப்போ நடராஜன் எடுத்திருந்தாங்கன்னா யாஸ் தயான் நடராஜன் டெத் ஓவர்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். லெஃப்ட் ஆர்ம் சீமர்ஸ் டெத் ஓவர்ஸ் நல்லா இருக்கும். ஆனால் நடராஜனுமே அவங்க எடுக்கல. அதான் எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம் அளிச்சு. அந்த ஆர் டீம் எதுக்குடா வச்சிருந்தீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு.
மேக்ஸ்வெலுக்கு சரி ஆர்டிஎம் போல போன சீசன் ஒன்றுமே வரல. சரி ஆர்டிஎம் போல. சிராஜ் லோக்கல் ரொம்ப வருஷமா ஆர்சிபி ஆடிட்டு இருக்காரு, அப்புறம் எடுத்துக்கலாம்ன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அவருக்கும் ஆர்டிஎம் போல. சரி 16 கோடி. சரியா கண்டிப்பாக ஆர்சிபி will ஜாக்ஸுக்கு ஆர்டிஎம் பண்ண போகிறாங்க. Will Jacks திருப்பி ஆட போறான்னு நினச்சிக்கிட்டு இருந்தா பெரிய குண்டா தூக்கி போட்டான ஒரு 4.5 கோடிக்கு மும்பை எடுக்கிறாங்க. அந்த ஆக்ஷன் மரம் கேட்குது, இப்படி வந்து நீங்கள் will Jacks RTM மட்டும் இல்லைன்னு. அதுக்கு அந்த எடுத்தோடனே யோசிச்சு கூட இல்லை, வேணாம் வேணாம், எங்கள்கிட்ட எல்லாம் கபடி பிளேயர் இருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு ஆச்சரியமா போச்சு. என்னடா will Jacks போன சீசன் போட்டு ரஷீத் கானே அடிச்சு போனாரு. இந்த சீசன் அவர் எப்படி ஆட போறான்னு நமக்கு தெரியாது. ஆனால் போன சீசன் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டார், நான் அடிச்சு என்னால் ஆட முடியும்னு ப்ரூவ் பண்ணிட்டார். அப்படி ஒரு பிளேயர் எதுக்கு நீ ஆர்டிஎம்லன்றது எனக்கு இன்னும் வரைக்கும் இருக்குது. மும்பை அந்த மும்பை ஓன் பண்ண பெரிய பெரிய தக் லைஃபாக இருந்துச்சு. இந்த அவர் வேணான்னு சொல்லி எந்திரிச்சு போய் கழுவி விட்டார் பாரு, சூப்பரா சூப்பரா சரியான ஜோக்கர் நீ தாண்டான்னு காட்டினார். ஒரு அவன் கலாய்க்கிறதுக்கு மட்டும் கூட புரியும், திருப்பி கை கொடுக்குறாங்க. எங்கள் Will Jacks யாராவது ஆர்டிஎம் போடாமல் இருப்பாங்களா? போன சீசன் அவ்வளோ அருமையாக ஆடினாலே போன சீசன் Will Jacks மட்டும் சீசன் ஃபுல்லாக ஆடினா ஆர்சி ஃபைனல் கூட போயிடலாம். அந்த மாதிரி இந்த பிளேயர்கார ஆர்டிஎம் போடாமல் இருப்பாங்களா? என்ன பண்ணி தொலைகிறது அவங்களாச்சும் எரிச்சல. இதில் குடும்பம்னா தினேஷ் கார்த்திக் அந்த இடத்துல இருந்தார். தினேஷ் கார்த்திக் நல்லா கிரிக்கெட் நாலேஜ் நிறைய இருக்குது, அவர் நல்லா யோசிப்பார். அவர் ஏன் இப்படி Will Jacks விட்டாருன்றது எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குது. பாருங்க, ஒரு நியூட்ரல் ஃபேன் என்னாலே Will Jacks விட்டு ஏற்றுக்க முடியல. ஆர்சி ஃபேன்ல கதை இருப்பாங்க. சரி Will Jacks விட்டு எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி செகண்ட் இயர்ல பண்ணலே ரொம்ப ஒரு அருமையான பையனா புவனேஸ்வர் குமாரியை குணால் பாண்டியா எடுத்தது தான். ஏன்னா ஐபிஎல் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பவர் பிளேலையும் போட முடியும், டெத் ஓவர்ஸ்லையும் போட முடியும், ரெண்டு பக்கம் பால் ஸ்விங் பண்ண முடியும். போன சீசன்லாம் வெறும் 4.5 கோடிக்கு எஸ்ஆர்ஹெச் எடுத்தாங்க. எனக்குலாம் அப்போ பாவமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ ஒருத்தனா பவுலர் ஒரு 4.5 கோடி எஸ்ஆர்ஹெச் எடுத்திருக்காங்க, மொத்தமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உண்மையிலே 10 கோடிக்கு புவனேஸ்வர் சரியான ஒருத்து தான். எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி ஒரு பேருக்கு அடுத்த சீசன் கப் அடிச்சாங்கன்னா அது பெரிய காரணமாக கண்டிப்பாக புவனேஸ்வர் இருப்பார். ஏன்னா செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, செம்ம ஒருத்தன பவுலர். அப்புறம் குணால் பாண்டியா 5.5 கோடிக்கு செம்ம ஸ்டீல். 5.5 கோடி குணால் பாண்டியா ஒரு Indian allrounder, most underrated bowler. அது பார்த்தீங்கன்னா மிடில் ஓவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் அப்படியே விக்கெட் அதிகமாக எடுக்க மாட்டார், ஆனால் ரன்ஸ் கட்டுப்படுத்தி கொடுத்துருவாரு. புவனேஸ்வரன் குணால் பாண்டியா அந்த பயமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, பவர் பிளேயில் ஏசலோட பார்ட்னராக புவனேஸ்வர் இருந்தாருன்னா பவர் பிளேயர் ரொம்ப அருமையாக போகணும்னு நினைக்கிறேன் ஆர்சிபிக்கு. ஏன்னா ஏசலூட்டும் பவர் பிளே சூப்பராக போடுவார், புவனேஸ்வரும் பவர் பிளே ரொம்ப சூப்பராக போடுவார். புவனேஸ்வர பையன் குணால் பாண்டியா பையன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து யாருமே எதிர்பார்க்காது டிம் டேவிட் எடுத்தது. டிம் டேவிட்டை ஆர்சிபி எடுப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. 3 கோடி தட்டு எனக்கு தெரிஞ்சு டிம் டேவிட் எடுத்தனால Will Jacks விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் Will Jacks Tim David அடிச்சாருன்னா பயங்கரமாக இருப்பார். டிம் டேவிட் நான் எதிரே பார்க்கல, ஆர்சிபி டிம் டேவிட் எடுப்பாங்க எதிரே பார்க்கலாம். ஆனால் 3 கோடிக்கு நல்ல ஒர்த்து தான். 3 கோடிக்கு டிம் டேவிட் ஒர்த்து தான். அடிச்சாருன்னா நினச்சி பாருங்க. இப்போ ஆர்சிபி மிடில் ஆர்டர் பாருங்க, செம்ம. இப்போ ஆர்சிபி மிடில் ஆர்டர் செமையாக இருக்குது. Patidar, Tim David, Liam Livingstone, Vijay Sharma, 4 காட்டான இருக்கானுங்க. 4 பேரும் அப்படி வெறித்தனமாக அடிப்பாங்களே. அது டிம் டேவிட்லாம் மாட்டி, டிம் டேவிட் லிவிங்ஸ்டனுக்கு மாட்டிச்சா எல்லா பாலுமே கிரவுண்ட் விட்டு வெளியே போகும். மிடில் ஆர்டர் பார்க்க நல்லா இருக்குது, எல்லாரும் ஃபார்மில் இருக்கணும். ஆனால் டிம் டேவிட் லிவிங்ஸ்டனும் அப்படியே ஒரு டேஞ்சரஸான மிடில் ஆர்டர் மாதிரி தெரியுது. அது ஃபாலோ பண்ணி அடுத்து குணால் பாண்டியா வருவார், ரொம்ப நல்லா இருக்குது. டிம் டேவிட் வந்தப்பறம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்க மாதிரி தெரியுது. அப்புறம் எப்படின்னா சுப்னில் சிங்க்கு ஆர்டிஎம் பண்ணாங்க, அது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஏன்னா சுப்னில் சிங் எனக்கு மதுரைக்காரரான்னு நினைக்கிறேன். மதுரையே எனக்கு தெரிஞ்சு ரீட்டைன் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவருக்கு ஆர்டிஎம் போட்டு வச்சிருக்காங்க. நான் போன சீசன் ஒரு நல்லா பண்ணாரு, ஆனால் ரொம்ப நல்லா பண்ணாரு. ரீட்டைன் பண்ணுறாரு நல்லா பண்ணாரான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் ரொமோரே சப்போர்ட் எடுத்தாங்க. ரொமோரே சப்போர்ட் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் வந்து ஒரு டீசெண்டாக ஒரு 4 ஓவர் போடுவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காட்டானமாக நல்லா அடிப்பார். போன சீசன் கூட நார்கியா ஒரே ஒரு 30 ரன் அடிச்சா நினைக்கிறேன். அவரோட பை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவரோட தேவதத் படிக்கல திருப்பி ரிட்டர்ன் பண்ணாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேவதத் படிக்கல 2 கோடிக்கு. ஆனால் பிளேயிங் வாய்ப்பு இருக்குமே தெரியல. தேவதத் படிக்கல ஓப்பனிங் தான் ஆடணும். தேவதத் படிக்கல ஆர்சிபி ஆடும்போது ரொம்ப நல்லா ஆடிட்டு இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னா அவர் ஓப்பனிங் ஆட வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ராஜஸ்தானுக்கு லக்னோ பண்ணாங்க. அவருக்கு ஓப்பனிங் சான்ஸே கிடைக்கல. ஃபுல்லாக மிடில் ஆர்டரே ஆட வச்சிருந்தாங்க. அந்த தப்பு ஆர்சி பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். தேவதத் படிக்கல ஆடினா ஓப்பனிங் ஆடட்டும், இல்லாட்டி வந்து அவர் ஆடே வைக்க வேணாம். அது தேவையில்லாமல் அந்த அவரோட டேலண்ட் வேஸ்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவர் அன்சோல்ட் ஆடாமல் எனக்கு பக்கம்னு ஆயிடுச்சு. ஏன்னா இந்தியன் யங்ஸ்டர் அவர் போய் அன்சோல்ட் ஆடாமல் எனக்கு பக்கம்னு ஆயிருச்சு. ஜேக்கப் பெத்தல்னு ஒரு இங்கிலாந்து பேட்ஸ்மேன் சொல்றாங்க. ஜேக்கப் பெத்தல்ன்றது அவர் வந்து லெஃப்ட் ஹேண்டரு, கொஞ்சம் பவுலிங் போடுவார்னு நினைக்கிறேன். அது வந்து அவரோட வீடியோஸ் நான் வந்து பார்த்தது கிடையாது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மான்ஸ்டர் ஹிட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யார் எடுத்தாலும் மான்ஸ்டர் ஹிட்டர்னு சொல்றாங்க. எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. டிம் டேவிட் எடுத்தாலும் மான்ஸ்டர் ஹிட்டர், லிவிங்ஸ்டன் எடுத்தாலும் மான்ஸ்டர் ஹிட்டர், இப்போ ஜேக்கப் பெத்தல் எடுத்தாலும் மான்ஸ்டர் ஹிட்டர்னா என்ன இது பால் அடிக்க போறாங்களா இல்லை கல் அடிக்க போறாங்களா? மான்ஸ்டர் ஹிட்டர் மான்ஸ்டர் ஹிட்டர்னு. ஆனால் அவர் நல்ல பிளேயர்னு சொல்றாங்க. ஆனால் அவர் எப்படி ஆட போறான்னு தெரியல. ஏன்னா இங்கிலாந்து பேட்ஸ்மேன்லாம் அந்த வெஸ்ட் இண்டியன்ஸ் இங்கிலாந்து அந்த மாதிரி கண்டிஷன் நல்லா பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு சூட்டபிளான கண்டிஷன். ஆசியன் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பிளேயர்ஸ் நிறைய பேர் நல்லா பண்ணி நான் பார்த்தது கிடையாது. ஜோஸ் பட்லர், இந்த அலெக்ஸ் ஹேல்ஸ் மாதிரி ஒரு சில பிளேயர்ஸ் மட்டும் தான் இந்த இந்தியன் கண்டிஷனுமே ஆசியன் கண்டிஷனுமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. அது ஒரு சில பிளேயர்ஸ் தான். ஹேரி ப்ரூக் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரியில் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு தான் இந்தியா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாரு. அந்த மாதிரி இவருக்கு ஆமாம் தான் சரி. ஆனால் இங்கிடி எடுத்தாங்க. இங்கிடி கடைசி சூப்பர் பைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேஸ் பிளேஸ் இங்கிடி கிடச்சது நல்ல சூப்பர் பை. ஒரு பேருக்கு இப்போ ஏஜ் சொதப்பிட்டாருன்னா வச்சுக்கோங்க, இங்கிடி வச்சு கூட போடலாம். இங்கிடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பவுலர் தான். அந்த பேஸ் பிளேஸ்க்கு அவங்க எடுத்தது கொஞ்சம் ஒருத்தா தான் இருந்துச்சு. எடுத்தாங்க அபிநந்தன் சிங்னு ஒரு பிளேயர் எடுத்தாங்க. அது கொஞ்சம் நல்ல பையா இருந்துச்சு. அவர் டொமஸ்டிக்ல கொஞ்சம் நல்லா பண்ணுறா சொல்றாங்க. நான் அவரை பற்றி பெருசாக எனக்கு தெரியாத, நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து மோஹித் ராதே, அவங்களோட கடைசி பிளேயர் மோஹித் ராதே எடுத்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்ல பையா இருந்துச்சு. ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட ஸ்குவாடை பார்க்கும்போது ரொம்ப RCB fans நடத்துது, எந்த ஃபேன்ஸ் நடத்தையும் எடுக்காம அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஸ்குவாட் எடுத்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே முடியல பார்த்தீங்கன்னா ஸ்குவாடை பார்க்கும்போது என்னடா கரும்பு பிடிச்ச ஸ்குவாட் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் செகண்ட் டேல புவனேஸ்வர், குணால் பாண்டியா ஆட் பண்ணி பார்க்குறதுக்கு வந்து இப்போ கொஞ்சம் ஒரு டீசெண்டான ஒரு நல்ல ஸ்குவாட் மாதிரி தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கணும்னா நான் சொல்கிறேன் பாருங்க. விராட் கோலி அடுத்த டாப், அவரோட பார்ட்னர் பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படித்தர் நம்பர் 3, நம்பர் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா லியம் லிவிங்ஸ்டன், நம்பர் 5ல வந்து பார்த்தீங்கன்னா டிம் டேவிட், நம்பர் 6ல வந்து பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா, அவரே எனக்கு தெரிஞ்சு ஃபினிஷாக இருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்பர் 7 பார்த்தீங்கன்னா குணால் பாண்டியா, நம்பர் 8 வந்து பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர், நம்பர் 9ல வந்து பார்த்தீங்கன்னா சுயாஷ் சர்மா, நம்பர் 10 வந்து பார்த்தீங்கன்னா ஏசலூட், நம்பர் 11 வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ் தயால். எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபியோட பிளேயிங் இப்படி தான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பேலன்ஸான சைடாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு புவனேஸ்வர் குணால் பாண்டியா ஆட் பண்ணதே அவங்க ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாடே கொஞ்சம் பேலன்ஸாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்சிபி ஸ்குவாட் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை தர மாதிரி ஸ்குவாட். ஃபர்ஸ்ட் டேவோட முடியல நல்லா ஸ்குவாடுன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஓவராலாக பார்க்கும்போது ஆர்சிபியோட ஸ்குவாட் கொஞ்சம் நம்பிக்கை தர மாதிரி ஸ்குவாடாக இருக்காங்க. அட்லீஸ்ட் கப்படிப்பாங்களோ இல்லையோ பிளேயர்ஸ் போயிடுவாங்கன்ற ஒரு கஷ்டப்படாமல் ஈஸியாக பிளேயர்ஸ் போயிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தராங்க. வந்து ஒரு பேருக்கு ஸ்டார்க் ஆர்ச்சர் இந்த ரெண்டு பவுலர் ஆச்சு ஒரு பவுலர் எடுத்திருந்தாங்கன்னா டெத் பவுலிங் பிரச்சனை வந்து தீர்ந்திருக்கும். ஏன்னா யாஸ் தயால் மட்டும் தான் இப்போ வந்து ப்ராப்பர் டெத் ஓவர் பவுலர் மாதிரி இருக்காரு. மற்றபடி எந்த ஒரு பவுலருமே இருக்க மாதிரி தெரியல. அப்புறம் சுயாஷ் சர்மா மிடில் ஓவர்ஸ் போடுவார், குணால் பாண்டியா மிடில் ஓவர்ஸ் போடுவார். ஸ்பின்னர் பொறுத்த ரொம்ப அருமையாகவே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான மிடில் ஆர்டராக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வந்து டிம் டேவிட், லிவிங்ஸ்டனு, சர்மா, விஜய் சர்மா எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் ஒரு பிரேக் த்ரூ சீசனாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா போன சீசன் நல்லா பண்ணல, அது மாதிரி பார்த்தா இந்த சீசன் நல்லா பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆர்சிபி கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்து அவருக்கு எல்லா மேட்ச் சான்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஃபினிஷ் பண்ணி தரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் குணால் பாண்டியா இருக்காரு. எனக்கு ஆர்சிபியோட மிடில் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கான மிடில் ஆர்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்சிபியோட ஸ்ட்ரென்த் தான் அவங்களோட மிடில் ஆர்டர் தான் இந்த சீசன் சொல்லுவேன். ஆர்சிபியோட வீக்னஸ்னா அவங்க டெத் ஓவர் பவுலிங். எனக்கு எல்லா வருஷமும் இந்த ஆர்சிபி அது டெத் ஓவர்ஸ் பவுலர்ஸ் மட்டும் மிஸ் பண்ணுறாங்கன்ற எனக்கு ஃபீல் ஆகுது. ஏசல்வுட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ண மணி அவங்க ஸ்டார்க்கோ இல்லை ஆர்ச்சருக்கோ ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா கொஞ்சம் டெத் ஓவர் கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா ஏசல்வுட் என்ன சொன்னாலுமே இந்த ஸ்டார்க் பேர் சொன்னால் இல்லை ஆர்ச்சர் பேர் சொன்னால் அந்த வர பயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசல்வுட் பேர் சொன்னால் அந்த பயம் வர மாட்டேங்குது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட ஸ்குவாடில் ஆர்சிபியோட பேட்டிங் எப்பயும் போல ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த வாட்டி ஸ்பின்னர்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சுயாஷ் சர்மா, குணால் பாண்டியா ரெண்டு பேரும் 4 4 8 ஓவர் போட்டுருவாங்க. ஆர்சிபியோட டெத் பவுலிங் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஓவராலாக பார்க்கும்போது நான் 10க்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 5 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாடை கொடுப்பேன். ஃபஸ்ட் இயர் ஸ்குவாடை பார்த்ததுக்கு செகண்ட் இயர் ஸ்குவாடை பார்க்கும் ரொம்ப அருமையான ஸ்குவாட் மாதிரி எனக்கு தெரியுது. சரி ஓகே, வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் ஆர்சிபி எந்தெந்த பிளேயர்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. என்ன கேட்டால் அந்த ஆக்ஷனர் இந்த ஏழை ஒரு அம்மானாலேயே ஆர்சிபி நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. ஆர்சிபி டீமுக்கு உங்களோட ரேட்டிங் என்ன 10க்கு? அது நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து எந்த டீமோட ஸ்குவாட் அனலைஸ் பண்ணலாம்னு சொல்லி அது நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you guys, video கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு.